ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. தினம் ஒரு தகவலை ஏதாவது ஒரு தகவல் பற்றி ரீசெண்ட் டேஸில் நிறைய நம்ம பேசிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயங்களை வந்து நான் விஷுவலாக பார்த்தேன். ஸோ அந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எப்போவுமே எனக்கு வந்து இந்த மோடி மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து ரொம்ப கேட்பேன். ஏன்னா லைஃப்பில் வந்து எப்போயாவது நம்ம சஃபராகி உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளையும் அறியாமல் மீனிங்ஃபுல்லான சாங்ஸு, அதே மாதிரி ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச், இதெல்லாம் நம்ம கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனநிலையை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வேறு ஒரு சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு வைப் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்குள்ளே வந்து வைப்ரேட் ஆகிறத நம்மளே வந்து ஃபீல் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா அது எனக்கும் ஸ்பெசிஃபிக்காக என்னோடய லைஃப்லேயும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன்னா எப்பயுமே அன்றாட வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறத நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி நம்ம அதை சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃபீலிங்ஸ் எனக்கும் குட்டாக இருக்கும். ஸோ கேட்குற உங்களுக்குமே அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது என்னென்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்விக்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறது மாதிரி வந்துருச்சு. இப்போ நானுமே மோஸ்ட்லி என்ன பண்ணுவோன்னா, இப்போ ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் வீட்டில் இருந்தாலும் மோஸ்ட்லி வாரத்தில் ஒரு நாளாவது வெளியில் சாப்பிட்ற சூழ்நிலைகள் வந்து ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்துடுது. அப்போ வந்து நம்ம ஒரு ஆர்டர் போடுறோம். அந்த டெலிவரி பாய் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க நியர்பை எந்த பிளேசஸில் இருக்காங்களோ அதை பொறுத்து அந்த கிலோமீட்டர்ஸ் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து டைமிங் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ஒரு கிலோமீட்டராக இவ்வளோ டைம், ரெண்டு கிலோமீட்டராக இவ்வளோ டைம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்காங்களா இந்த டைமிங்குள்ளே வந்து டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ தான் ஒரு முப்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கமிஷன் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ அந்த முப்பது ரூபாய்க்காக பஸ்ஸு, காரு, பைக்கு அதுக்குள்ளே புகுந்து இதுக்குள்ளே புகுந்து இதுக்குள்ளே புகுந்து அப்படி செஞ்சுட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருவாங்க. லைஃபே வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ரிஸ்க்கை படிக்கிற வயசில் நான் இதை படித்தே ஆவேன், இதை படித்தா தான் என் லைஃப் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வேளை படிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு போவாங்க. நான் என்னோடய ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், டேய் வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் என்னமோ பத்தாயிரம், ஆனால் வேலை வாங்குறவனுக்கு சம்பளம் என்னமோ ஒரு லட்சம், என்னடா நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோக்குக்காக நான் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து காலங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ படிக்கிற வயசில் தயவுசெய்து கரெக்டாக படிச்சுட்டோம் அப்படின்னம்னா ஃப்யூச்சரை வந்து நம்ம டிசைட் பண்ணலாம். சரியாக படிக்கலைன்னா ஃப்யூச்சர் நம்மளை டிசைட் பண்ணும். ஸோ நீங்கள் எதை டிசைட் பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறத யோசிச்சு பாருங்கள். Thank you.